Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோடநாடு பங்களால கொலை கொள்ளை சம்மந்தமாக மேத்யூஸ் வந்து சில ஆவண புகைப்படங்களையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த கொலை கொள்ளை சம்பவத்தில் முக்கிய பங்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியான சயந்த் மனோஜ் இவங்களும் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அதுலேயும் எடப்பாடி பழனிசாமியோட பேரை தான் குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. ஸோ இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு கடும் நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து பல கட்சி தலைவர்களும் எடப்பாடி பழனிசாமி மேல நடவடிக்கை எடுக்கணும், அவங்களை விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு பல கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா Stalin பாத்தீங்கன்னா ஒருபடி மேல போய் ஆளுநர்கிட்டே போய் புகார் கொடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி மேல நடவடிக்கை எடுக்கணும், அவங்கள முதல்வர் பதவியிலிருந்து விலக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா எந்த ஒரு நடவடிக்கையும் வந்து இது வரைக்கும் எடுக்கல. அதனால திமுகவினர் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு எடப்பாடி பழனிசாமி மேல இது குறித்து உடனே வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால ஆளுநர் மாளிகையோட போக்குவரத்து வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. போராட்டத்தில் ஈடுபட்ட நிறைய திமுகவினரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல திமுகவினர் மட்டும் இல்லாம திமுகவோட கூட்டணி கட்சிகளும் வந்து சேர்ந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.